Welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது இப்போ வரக்கூடிய தேர்வில் கேட்கக்கூடிய மிக மிக முக்கியமான கேள்விகள் தான். ஸோ இந்த கேள்விகள்லேருந்து மினிமம் வந்து உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் ஐந்து மதிப்பெண்கள் வரையும் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ தமிழில் நம்ம இப்போ கொடுத்துருக்கிற கேள்விகள் அப்படின்றது மிகவும் முக்கியமானது. ஃபஸ்ட்டு கொஷின், கொங்கு எனும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ இதனுடைய பொருள் வந்து மகரந்தம் அப்படின்றது தான் இதற்கான விடை. இளங்கோவடிகளின் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு, ஆப்ஷன் பி இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்றது தான் சரி. அடுத்து பொருத்துக. பொருத்துகையில் முத்துச்சுடர் அப்படின்னு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கோமா. முத்துச்சுடர் போல் அப்படின்னா தென்றல் தான் முத்துச்சுடர் போல் இருக்கும். தூய நிறத்தில் வந்து நிலா ஒளி இருக்கும். அடுத்து சித்தம் மகிழ்ந்திட மாடங்கள் அப்படின்றது தான் இதற்கான விடை. அப்போது ஆப்ஷன் ஏ ரெண்டு மூணு ஒன்று அப்படின்றது. இதற்கு அடுத்து எதனை அடிப்படையாக கொண்டு பறவைகள் இடம்பெயர்கின்றன அப்படின்னா தட்பவெப்பம், புவியீர்ப்பு புலம், விண்மீன் இவை மூன்றையுமே அடிப்படையாக வச்சு தான் பறவைகள் அப்படின்றது இடம்பெயர்கின்றன. சிறகு அடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை, கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை. இது மூணுமே ஒரே பறவை தான். இது இந்த பறவைக்கு மூன்று பெயர்கள் இருக்குது. அதனால் இவை மூன்றுமே சரி அப்படின்றது தான் இதற்கான சரியான விடை. அடுத்து வளையோசை சாரி வஸ் வலசை போ வலசையின் போது பறவைகள் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ இதில் அல்லாதது எது அப்படின்னா உடலின் கற்றையாக முடி நிறம் மாறுதல் அப்படின்றது தான். ஏன்னா இதில் மாறும். எத்தனை நாட்கள் வரையும் சிட்டுக்குருவி அடைகாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பதினாலு நாட்கள் அப்படின்றது தான் சரியான விடை. அடுத்து இந்தியாவின் பறவை மனிதர் அப்படின்றது யாருன்னா சலீம் அலி, டாக்டர் சலீம் அலி அப்படின்றவர் தான் இந்தியாவோட பறவை மனிதர். ஒன்பதாவது கேள்வி, சிட்டுக்குருவி நாள், உலக சிட்டுக்குருவி நாள் அப்படின்றது மார்ச் இருபதாம் தேதி. கிழவனும் கடலும் புதினம் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அடுத்து பதினொன்று, கூற்று உயிர்மை எழுத்தின் ஒளிவடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்து சேர்ந்தே இருக்கும். வரி வடிவம் உயிரெழுத்தை ஒத்திருக்கும், ஒலிக்கும் கால அளவு எழுத்தை ஒத்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த கேள்விக்கான ஆன்சர் அப்படின்றது கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு வந்து தவறாக இருக்குது, சி ஆப்ஷன். பன்னிரெண்டாவது கேள்வி, நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் மென்மையையும் மழையின் பயனையும் கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கோம். இதற்கு வந்து சிலப்பதிகாரம் அப்படின்றது தான் சரியான விடை.
நிலவுக்கு சந்திரன், திங்கள் என இரண்டு பெயர்கள் உள்ளன, இது சரி. சூரியனுக்கு கதிரவன், ஞாயிறு என இரண்டு பெயர்கள் உள்ளன, இதுவும் சரி. ஸோ அப்போ இரண்டுமே சரி. அளி என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா, அழினா கருணை, கருணை அளிக்கிறது அளிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். காவிரி ஆறு எந்த நாட்டில் பாய்ந்து வளம் சேர்க்கிறது அப்படின்னு கேட்டிருக்கோம். சோழ நாடு, சோழ நாட்டில் தான் வளம் சேர்க்குது. ஞாயிறு, திங்கள், மழை மூன்றையும் பாடியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள் தான் இது மூன்றையுமே பாடியவர். பாரதி என்னும் பட்டம் யாரால் வழங்கப்படுது? கேள்வியை நல்லா படிக்கணும். பாரதி எனும் பட்டம், பாரதிங்கிற பட்டம் யாருக்கிட்ட இருக்குதுன்னு கேட்கல, பாரதி எனும் பட்டம் யாரால் வழங்கப்பட்டது அப்படின்னா எட்டயபுர மன்னர்களால் தான் வழங்கப்பட்டிருக்கும். பதினெட்டு, தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் பாடல் எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா பறவைகளின் வலசை போதல் பற்றி தான் குறிப்பிடுகிறது. சிட்டுக்குருவியை அரிசியை இட்டு பட்டினியாய் கிடந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கோம். பாரதியார் அவர்கள் தான். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யாருன்னா பாரதியார். இணையற்ற கவிஞர் என போற்றப்படுபவர் பாரதியார் தான். ஸோ இந்த கேள்விகளில் மினிமம் உங்களுக்கு வந்து மூன்றுலேருந்து ஐந்து கேள்விகள் மிக மிக முக்கியமான கேள்விகள். ஸோ கண்டிப்பாக இதை படிச்சுக்கிங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம மிகவும் முக்கியமான கேள்விகளை அப்லோட் பண்ணுவோம். நன்றி.